அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்முடைய குடும்ப சூழல், சிக்கல்கள், பிரச்சனைகள், இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கணுமா, கலந்து பேசணுமா, இல்லை வேணாமா அப்படிங்கிறது தான் என்னுடைய தலைப்பு. அதனால் என்ன பிரச்சனைகள் வரும், எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் பேசும்போது என்ன பிரச்சனைகள் வரும், அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது என்ன மாதிரி விஷயங்கள்னா, நம்ம குடும்பத்தினுடைய நிதி நிலைமை, நம்ம வந்து எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளோ செலவாகுது, எது எதில் முதலீடு பண்ணியிருக்கோம், இல்லைன்னா சொத்து ஏதாவது வாங்கியிருக்கோமா, அது அதில் அதில் ஏதாவது சிக்கல் இருக்கா, எப்படி இருந்தாலும் இந்த பண விவகாரம், சொத்து சம்மந்தப்பட்ட விவகாரம், இல்லை கடன் இருக்குது, அந்த மாதிரி பண சிக்கல், இது பற்றியெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு வகையில் நமக்கு எதிராக இருக்கலாம். சூழ்நிலைக்கேற்ப இதெல்லாமே என்ன எதிர் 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 கருத்தாகவும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நிதி சம்பந்தமான விஷயத்தை எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லை, இல்லை நம்ம வீட்டில் யாருக்கும் உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, அது ஒரு சிக்கலான நோயாக கூட இருக்கலாம். இதை பற்றியும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட யார் யார்கிட்ட சொல்லலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேசணும். அடிக்கடி இதை பற்றி எல்லார்கிட்டையும் பேசணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் பிரச்சனைகள் இருக்குது, ஒரு ஒரு உறவு சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், வேறு பேச்சு வழக்கில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், நடத்தை நடவடிக்கை பிடி பிடிக்காமல் சண்டை வரலாம். இப்படி முரண்பாடுகள் வந்து நம்ம குடும்பத்தில் வரலாம். இதெல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் மாறிடும். ஆனால் அந்த குறையெல்லாம் நம்ம வெளியே சொல்லும்போது, பிரச்சனைகள் வெளியே சொல்லும்போது நாம் வந்து வீக்காக தெரிவோம். அதை வந்து சம்டைம்ஸ் நெகட்டிவாக மற்றவங்க பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அதே மாதிரி நம்முடைய நண்பர் ஒருவர் இருக்கார், அவருக்கு வந்து நம்ம அவருடைய இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம உதவி பண்ணுறோம். அது வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு பண உதவி கொடுத்து செய்யக்கூடிய விஷயமா இருக்கலாம். அப்படி இருக்குன்னா அதையும் நம்ம எல்லாருக்கும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அவருடைய ஒரு கண்ணியத்தை காப்பாற்றணும் அப்படின்னாக்கா நம்ம செய்கிற உதவியை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இப்போ நம்ம வேலை வந்து இல்லாமல் போகலாம். ஒரு வேலையில் இருக்காங்க ஒருத்தர், அவங்க வேலை போகிறதுக்கு, வேலை இல்லாமல் போகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஒருவேளை அந்த கம்பெனி இல்லை அந்த ஆஃபீஸு மூடப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். இல்லைன்னா அதிகமான ஒர்க்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பலாம். இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் வேலை இழப்பு இருக்குன்னாக்கா அதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. குடும்ப பிரச்சனைகள் அதை பற்றி எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் மனநல பிரச்சனைகள், மனசு வந்து சரியாக இல்லை, அது அதில் தொடங்கி பதற்றத்திலிருந்து தொடங்கி ம மனம் சம்பந்தமான சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் நம்ம வந்து வெளியே சொல்லிகிட்டே இருக்கோம். அதெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி குழப்பத்தில் இருக்கிற மனசு நாளைக்கு வந்து எல்லாமே சரியாயிடும். அதனால் அதை இப்போ இப்போ சொல்லி இவர் ஒரு மனநல பிரச்சனை உள்ள ஆள் அப்படின்னு ஒரு முத்திரை குத்த வேணாம். அதனால் அதை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறமா நீங்கள் ஒரு புது தொழில் தொடங்க போகிறீங்க, அதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து முதல்லயே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எல்லா வேலையும் நடக்கட்டும், நல்லபடியாக முடியட்டும். தொழில் தொடங்குறதுக்கு அந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் முன்னாடி எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. தொடங்குற பிறகு சொல்லிக்கலாம், இதில் இந்த தொழில் தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் பேசிக்கலாம். ஆனால் அதை ஆரம்பிக்கும் போது ஏபிசிடியிலிருந்தே அதை எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு குழந்தை உருவாகுது, கரு உருவாகுது அப்படின்னாக்கா கரு உருவான உடனே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது நல்லா வளர்ந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும். அது வரைக்கும் அதை பற்றி எல்லார்கிட்டையும் வெளியில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அதனால் இல்லை நம்ம ஒரு ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறோம், அதெல்லாமே வந்து முன்னாடியே சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை பார்த்துருக்குறோம், அதாவது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சொல்லாமல் இருந்தால் நம்ம மன நிம்மதி நன்றாகவே இருக்கும். சொல்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். எனவே நம்முடைய சொந்த பிரச்சனைகளை மற்றவங்கக்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசித்து பிறகு அதை பேசலாம், பிறகு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.